Guys, அடிச்சு விட்டான். அடிச்சான். நல்ல சைஸு. அலையில் ஓடிட்டான். கைஸ், நல்ல சைஸு, 1/4 கிலோ இருக்கும். ரெட் அண்ட் ஒயிட்டு ஜிக்கில் அடிச்சிருக்கான். நல்லா ஃபைட்டு கொடுத்தான். பாப்பா இவனை வச்சுட்டு அடுத்து ட்ரை பண்ணலாம். கைஸ், வீடியோ ஆஃபாக இருக்கும் போது அடுத்த ஸ்ட்ரைக்கு, செம்ம ஸ்ட்ரைக்கு. கல் பின்னாடி நிற்கிது.
ரெண்டாவது கல்ல நாலாவது கல்ல இருக்காரா?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் ப்ரோ.
மீனா
பிடிக்கிறீங்களா மீனை? ஐயோ ப்ரோ, தூக்க முடியல. கைஸ், நல்லா 1/4 கிலோ மேலே, அரை கிலோ கிட்டே இருப்பான். ஆ, மீனை பிடிச்சிருங்க.
அதோட பெருசு போல இருக்குது.
ஆமாம், இது கொஞ்சம் பெருசு. கைஸ், நல்ல சைஸு, 1/4 கிலோ மேலேயே இருப்பான். சும்மா போட்டு செக் பண்ணி இறங்கிட்டு இருக்கும்போது டப்புன்னு அடிச்சிட்டான். வீடியோ கூட ஆன் பண்ணலை. ஸோ செம size.
ரெண்டு பேருமே மர்றாச்சா?
So guys, second fish land பண்ணியாச்சு. திரும்ப அடுத்த காஸ்ட் பண்ணுவோம். ட்ராகை கொஞ்சம் லூஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடம் கல் அப்படியே கொஞ்சம் தண்ணிக்குள்ளே தள்ளி இருக்குது. ஸோ மீன் நம்ம ட்ராக் டைட் இருக்கும்போது மீன் லைட்டாக உள்ளக்க போச்சுன்னா உடனே கட் ஆகிடும். வலை வேறு போட்டிருக்காங்க சுற்றி.
அவ்வளோ உப்பு இறங்கி உப்பு இறங்கிறேன். மீன் இருந்ததுன்னா ஓடியாது பிடிச்சிடும். சோப்பு பிடிச்சா பாருங்க அந்த நூறு அதான்
அடிச்சான். ஒரு சின்ன வெங்கடை,
அதான் பிடிச்சாங்க.
சின்ன சைஸு. ஸோ இவன் நமக்கு தேவையில்லை. ஸோ நான் ரிலீஸ் பண்ணிடலாம்.
மழை குடும்ப நடுக்க விட்டான் மீன் எங்க?
மேலே இல்லை மீன், எல்லாம் அடியில் தான் இருக்குது. பாருங்க, அடியில் தான் இருக்குது மீன், அடியில் இருக்குது மீன்.
ஆ
மறுபடியும் அதான் வெங்கடை தான்.
என்னடா
இவன் கொஞ்சம் சைஸாக இருக்கான்.
அங்கேயே நிற்கிறாங்க.
கைஸ், இவன் நல்லா சைஸு. உங்களுக்கு எது வேணுமாண்ணே இது? வேணால. ஸோ கைஸ், அண்ணனும் வேணான்ட்டாரு. ஸோ நான் ரிலீஸ் பண்ணிடலாம். இவனை ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு ரிலீஸ் பண்ணிடலாம். கைஸ், நான் ரிலீஸ் பண்ணிடுவோம். நல்லா வரட்டும்.
கைஸ், நம்ம கூட வந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மீன் ஃபைட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவரோட ஃபஸ்ட்டு மீன் அல்ட்ரா லைட்டில். வரவா?
கட்சி எடுத்து போயிடுச்சு.
ஐயோ, இவ்வளோ தூரம் வந்துருச்சா? சாஃப்ட் பிளாஸ்டிக் காம்போ பாதியாக பிடிச்சிட்டு போயிட்டான்.
அதனால பெருசுலண்ணா.
நல்ல சைஸு. என்னது டைட் பண்ணாமல் தட்டி பாருங்க.
இதை இழுத்து டிராக் செட் பண்ணா பட்டுன்னு மாட்டிக்கிச்சு.
ஆ இருங்க, இந்த இதை ரிட்ரைவ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ அவ்வளோதான் வந்துருச்சு. ரொம்ப டைட் பண்ணாமல் தட்டினீங்கனாலே வந்துடும்.
எங்க இருக்கு? இல்லையா?
ஆ வந்துருச்சு வந்துருச்சு.
வெளியே போய் வெளியே.
வந்தோடனே ஆளுக்கு ஒரு ஒரு பொம்மையை விட்டாச்சு கல்லில். செம்மையாக அடிக்குது. ரெண்டு மீன் ஏற்றிட்டா ரெண்டு மீன் ரிலீஸ் பண்ணிட்டா அவருக்கு நடிச்சு போயிடுச்சு. டக்குன்னு போடுங்க. அல்ட்ராலைட்.
தெரியல, என்ன பண்றது, போது வருதுன்னே தெரியல.
இல்லை, இங்கே வந்து நின்று இப்படி போடுங்க. காற்று இப்படி தான் அடிக்குது. நீங்கள் எங்கே காசு பண்ணீங்கன்னா லாங் போகுது.
இதெல்லாம் லாங் போகுது.
அப்படியே நின்றுக்கோங்க இதுலேயே.
கொஞ்சம் நல்லா வச்சுது.
ம்.
போடுங்க. டே ஒரு 3-4 செகண்ட் விடுங்க, இறங்கட்டும் லைட்டா. ஆ அவ்வளோதான் ப்ரோ, சூப்பர். சுற்றுங்க சுற்றுங்க சுற்றுங்க. கேப் போட்டிங்கன்னா மிஸ் ஆகிடும். போயிடுச்சா?
போயிடுச்சு.
அது டக்குன்னு ஒரு செகண்ட் விடக்கூடாது.
சூப்பர். இது வாழை கட்சி போச்சு.
ஐயோ இல்லை, இருக்கு இருக்கு இருக்கு, வாழை இருக்குது.
இல்லை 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 இருக்கு.
போடுங்க போடுங்க, திரும்ப போடுங்க. லைட்டாக ஒரு 3-4 செகண்ட் இறக்கி விட்டு சுற்றுங்க. நானும் மாற்றிட்டு வரேன்.
இல்லை அலைக்கு மீன் அடிக்கிற மாதிரி ஃபீல் இருக்கான்னு தெரியல. மீன் தட்டுது.
மீன் தான், மீன் தான். லைட்டாக ராடை நல்லா தூக்குங்க. இப்படி சுற்றுங்க, நல்லா வேகமாக சுற்றுங்க. கேப் போட்டுறாதீங்க. சுற்றிக்கிட்டே இருங்க, சுற்றிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான்.
தெரியல.
ஆ ஓடுது ஓடுது, கல்லுக்குள்ளே ஓடுது. சுற்றுங்க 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 சுற்றுங்க, சுற்றிடுங்க சுற்றிடுங்க, கேப்பே விடாதீங்க.
ஐயோ கல்லில் ஊந்துருக்குது எங்கேயோ.
நல்லா சுற்றுங்க. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், வந்துருச்சு. சுற்றுங்க, அவ்வளோதான். ராடை ரொம்ப லிஃப்ட் பண்ணாதீங்க. இன்னும் கொஞ்சம் சுற்றுங்க, இன்னும் கொஞ்சம் சுற்றுங்க. நான் தூக்குறேன், மீனை தூக்குறேன். அவ்வளோதான், சூப்பர்.
ஒரு
சும்மா சைஸு கைஸ் முழுங்கிருச்சு. நான் பார்க்குறேன் என்ன ராடு ஆடுது தூக்க மாட்டுறாருன்னு.
நான் தண்ணியில் அடிச்சுட்டு போது அடிச்சுட்டு போது வச்சேன்.
செம முழுங்கிருச்சு லூரை. அது முழுங்கியாதான் வாயில போட்டு ஆட்டிட்டு இருக்க போல.
ஐயோ ஃபர்ஸ்ட் டே.
கைஸ் ஐயோ
அப்படியே வச்சு ஃபோட்டோ எடுக்கல, வெயிட் பண்ணுங்க.
இருங்க, இந்த பாருங்க கைஸ்,
எல்லாம் உள்ள போயிடுச்சா?
முழுங்கிருச்சு லூரை.
என்கிட்ட அந்த இது இருக்குது, அந்த
நம்ம சாஃப்ட் பிளாஸ்டிக் காம்போ ஒர்க் ஆகிட்டான். நைஸ். அண்ணனோட முதல் கேட்ச்.
ஆமாம், ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு கேட்ச்.
ஆமாம், ஓகே. ஸோ கைஸ், அப்போ இன்றைக்கி ஃபிஷிங் செஷன் முடிச்சாச்சு. ஸோ நான் மட்டும் முடிச்சுட்டேன், மற்றவங்க எல்லாமே வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக்ஸ் அப்படியே டவுன் ஆயிடுச்சு. வந்து ஒரு 1 hour 1.5 மணி நேரம் வந்து நல்ல ஆக்டிவிட்டி இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து 2 பாறை லேண்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் 2 snapper மாட்டி இருந்துச்சு, அதை ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ அண்ணன் வந்து இப்போ தான் அல்ட்ராலைட் ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ அவருக்கு ஃபஸ்ட்டு மீன் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ செகண்ட் மீன் லேண்ட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 ஆங்கிலர்ஸ் வந்தாங்க, பட் எதுவும் ஸ்ட்ரைக் இல்லை. ஸோ அதனால் வந்து நானும் அப்படியே உட்காந்துட்டேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். அல்ட்ராலைட் சீசன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ பார்ப்போம், இனிமேல் தான் வந்து நல்ல ஆக்டிவிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் யூஸ் பண்ண jig or jighead and soft plastic combo எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய ஃபோன் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். ஸோ எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இன்னொரு தரமான கண்டென்ட்டோட உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you, bye bye.